தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய திரைக்கவிதை பாடல் கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய இனிமையான கவிதை வரிகளில் புனையப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திற்கு என மிகப்பெரிய பெருமைகள் நிறைய உண்டு. அவற்றுள் பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் அவர்கள், உலகநாயகன் டாக்டர் கமலஹாசன் அவர்கள் முதன் முதலாக அறிமுகமாகிய ஐந்து வயதில் அறிமுகமாகிய ஒரு அற்புதமான திரைக்காவியம். ஆகையினாலே இந்த திரைக்காவியத்திற்கு மிகவும் பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த விஷயம் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு திரைக்கு வந்த களத்தூர் கண்ணம்மா திரைக்காவியம் ஏவிஎம் மெய்யப்பன் செட்டியார் அவர்களின் தயாரிப்பிலும் பிரபல இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்களினுடைய இயக்கத்திலும் ஜாவர் சீதாராமன் அவர்களினுடைய திரைக்கதை வசனத்திலும் மிகச்சிறந்த இசை மேதை R.சுதர்சனம் அவர்களினுடைய மேலான இசை கோர்வையிலும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய கவிதை வரிகளிலும் Gemini Ganesan, Savitri, S V Subbaiah, T S Balaiah, V R Rajagopal என்று எண்ணற்ற திரை நட்சத்திரங்கள் இந்த திரைக்காவியத்திலே தோன்றி நடித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காதல் காவியம். இந்த காவியத்திலே இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலை மதனக்குரலோன் A.M.ராஜா அவர்களும் பி சுசிலா அவர்களும் இணைந்து பாடியிருக்கக்கூடிய விதமும், இதற்கு R.சுதர்சனம் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மென்மையான இசைக்கோர்வை, பாடலுக்கு முன்பாக வரக்கூடிய சுசிலா அம்மாவின் ஆலாபடையாக இருக்கட்டும், அதோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த வயலினுடைய நாதமாக இருக்கட்டும், அதற்கு அடுத்தாற் போல வரக்கூடிய லீன் கிட்டார், புல்லாங்குழல், தபலா என்று அனைத்து வாத்திய கருவிகளையும் இந்த பாடலிலே இணைத்திருப்பார். இந்த பாடலுக்கு அருமையான ஒரு இசையினை அமைத்து இந்த மெட்டினை நாம் கேட்கும் பொழுதே, அதுவும் மன்மத குரலோன் A.M.ராஜா அவர்களும் இசைக்குயில் பி சுசிலா அவர்களும் இணைந்து பாடும் பொழுதும் இந்த பாடல் அவ்வளவு இனிமையாக இன்றளவும் சாகா வரம் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடல் ஆ ஆ ஆ ஆ ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம், ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம், ஆடாத மனமும் ஆடுதே. கோவை கோவை கனி போலே இதழ் கொஞ்சும் என் வானமுதே, பாவை என் நெஞ்சில் புது பண்பாடும் ஆனழகே, கோவை கனி போலே இதழ் கொஞ்சும் என் வானமுதே, பாவை என் நெஞ்சில் புது பண்பாடும் ஆனழகே, இனி வானோரும் காணாத ஆனந்தமே, இனி வானோரும் காணாத ஆனந்தமே, ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம், ஆடாத மனமும் ஆடுதே. கவியரசர் கண்ணதாசரினுடைய அந்த ஒரு தனித்தன்மை இங்குதான் நிலைநிறுத்தி காட்டப்படுகிறது. எப்படி? கோவை கனி போலே இதழ் கொண்டாடும் வானமுதே. எத்தனையோ கனிகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த கோவை கனிக்கு இதழுக்கும் என்ன ஒரு சிறப்பு? இன்றைக்கெல்லாம் இதழ்களுக்கு சாயங்களை பூசி வண்ணங்களை தீட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் அன்றைய காலகட்டங்களில் அது மாதிரியான வண்ணங்கள் தீட்டுவதற்கான உபகரணங்கள் இருந்திருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆகையினால் கவிஞர்கள் அந்த நாம் இளம் பருவத்திலே பள்ளிக்கு செல்லும் பொழுதெல்லாம் அந்த சாலையோரங்களில் இருக்கக்கூடிய வேலிகளில் கோவை கொடி படர்ந்திருக்கும். அந்த கொடியிலே காய்களும் கனிகளும் நிறைந்திருக்கும். அந்த கோவை கனியினுடைய சிறப்பு என்னவென்றால், அந்த கனி பழுத்து அந்த கொடியிலே இருக்கக்கூடிய அந்த நிறம் ஒரு அவ்வளவு ஒரு சொல்ல முடியாத ஒரு சிவப்பு நிறம். அதாவது சிவப்பு என்றும் சொல்ல முடியாது, இளஞ்சிவப்பு என்றும் சொல்ல முடியாது, கருஞ்சிவப்பு என்றும் சொல்ல முடியாது. அது ஒரு வகையான ஒரு சிவப்பு. ஆக அந்த தலைவியினுடைய இதழ் கோவை கனி போலே இருக்கிறது என்று குறிப்பிடுவதற்கு கவியரசர் கண்ணதாசன் மாத்திரமல்ல, நிறைய கவிஞர்கள் கோவை இதழ் என்று வர்ணித்திருக்கிறார்கள். அதில் கவியரசர் கண்ணதாசன் ஒருபடி மேலே போய் இந்த பாடலின் முதல் சரணத்திலே அந்த கோவை கனியினுடைய பெருமையை இதழோடு ஒப்பிட்டு புனைந்திருக்கிறார். அடுத்த சரணத்திலே ரோஜா புது ரோஜா அழகு ரோஜா மலர்த்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ, பாசம் கொண்டாடும் கண்கள் பாடாத வண்டுகளோ, ரோஜா மலர்த்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ, பாசம் கொண்டாடும் கண்கள் பாடாத வண்டுகளோ, இனி பேசாமல் காண்போம் பேரின்பமே, இனி பேசாமல் காண்போம் பேரின்பமே, ஆடாத மனமும் ஆடுதே ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம், ஆடாத மனமும் ஆடுதே. ஆ ஆ என்று அந்த பாடலினை நிறைவு செய்திருப்பார்கள். ஆக இந்த இரண்டாவது சரணத்திலே வரக்கூடிய ரோஜா மலர் என்று பொதுவாக சொல்லிவிடலாம் அல்லவா? ஆனால் அதற்கு மெருகூட்டும் விதத்திலே ரோஜா புது ரோஜா, ரோஜா அதிலும் புது ரோஜா, அழகு ரோஜா, ரோஜா புது ரோஜா அழகு ரோஜா மலர்த்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ. இதுதான் கவியரசர் கண்ணதாசனினுடைய தனித்தன்மை. காதல் பாடலாக இருக்கட்டும், தத்துவ பாடல்களாக இருக்கட்டும், அவருக்கு என்று ஒரு தனி முத்திரையை அந்த கவிதையிலே புனைந்து விடுவார். ஆகையினால்தான் இன்று வரை நாம் கவியரசர் கண்ணதாசன் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பாடலும் இன்றைக்கு இரவா புகழ் பெற்றுக் கொண்டிருப்பதற்கு காரணம் ஏவிஎம் தயாரிப்பு, பீம்சிங் இயக்குனர் பீம்சிங் அவர்களுடைய இயக்கம், R.சுதர்சனம் அவர்களினுடைய இசையமைப்பு, A.M.ராஜா அவர்களும் பி சுசிலா அவர்களும் இந்த பாடலை பாடிய இனிமையான விதம், இவையெல்லாம் சேர்ந்து இதற்கு ஏற்றாற்போல் நடித்த ஜெமினி கணேசன் அவர்களும் சாவித்திரி கணேசன் அவர்களும் அந்த நடிப்பு தன்மை, இவையெல்லாம் சேர்ந்துதான் இன்று வரை இந்த பாடலை இரவா புகழ் பெற்று இருப்பதற்கு காரணமாக விளங்கி கொண்டிருக்கிறது. எனக்காக ஒரு முறை இந்த பாடலை நீங்கள் கேட்டு ரசித்து பாருங்கள். ரசித்து உங்களது ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?